வாழ்க வளமுடன். நம்ம வேதாந்திரி மகரிஷி ஐயா வாழ்வில் துன்பம் வராமல் இருப்பதற்கு பல தத்துவங்களை சொல்லியுள்ளார்கள். அதில் அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம், இந்த மூன்றையும் நாம் த வாழ்க்கையில் அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது மாதிரி அந்த ஒவ்வொரு மூன்று தலைப்புகளுக்கும் ஒவ்வொரு கதை சொல்ல நினைக்கிறேன். அதுல நம்ம இப்ப அறியாமைக்காக ஒரு கதையை பற்றி சொல்லிவிட்டேன். இன்னும் அடுத்தது வந்து அலட்சியமா இருக்கிறதுனால என்ன கஷ்டங்கள் வரும் என்பதை சொல்ல ஒரு கதை இங்க சொல்ல வந்துள்ளேன். இப்போ நம்ம ஒரு ஊர்ல ஒரு இரு நன் ஒரு இரண்டு பேர் இருந்தாங்க. அது நண்பர்கள். ரெண்டு பேரும் ஒரே மில்லுல வேலை செய்தாரு. அவர்களுக்கு இருவருக்குமே ஒவ்வொரு பெண் குழந்தைகள் இருந்தார்கள். ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரே வகுப்புல தான் படிச்சாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆதிங்கிற ரொம்ப கடவுள் பக்தி உள்ளவன், கடவுளையே தான் நம்புவான் எல்லா வேலைக்குமே. இன்னொரு ராமர் என்பவர் வந்து நல்லா வேலை செஞ்சு சம்பாதிச்சு கையில வச்சு மத்தவங்களுக்கு உதவி செய்வதோட நல்ல வேலை உழைத்து வாழ்பவன். இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் ஆதி என்றவன் கடவுள் பக்தி நிறைய இருப்பவன் வந்து பாத யாத்திரை சென்றான் கடவுளைக்கான. கடவுள் கோயில்களுக்கெல்லாம் போவாங்கல்ல, அந்த மாதிரி போறதுக்காக பாத யாத்திரை போயிட்டான். நீங்க அவங்க ரெண்டு பிள்ளைகளும் ஒரு வகுப்புல படிக்கிறாங்க. அது படிச்சுட்டு இருக்கும்போது மாடியெல்லாம் இருக்கா, மாடியில எல்லாம் போய் பிள்ளைய படிச்சு இந்த ரெண்டு பிள்ளைகளும் அந்த கடவுள் பக்தியா இருக்கிறவனுடைய குழந்தை வந்து மாடி பொண்ணு வந்து மேல மாடியில இருந்து கீழே விழுந்துருச்சு. உடனே இந்த ராமருடைய பையன் பொண்ணு வந்து கீழே வந்து அவளை உடனே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போய் அவங்க அப்பா அம்மாவெல்லாம் வரவழைச்சு மண்டையில இருந்து ரொம்ப ரத்தம் வந்துருச்சு. உடனே அதுக்கேற்றபடி ஆஹ் டாக்டர்கிட்ட வேணுங்கிற மருத்துவம் செய்து பிழைக்க வச்சுட்டாங்க. கீழே விழுந்த உடனே அந்த ஆதி பாத யாத்திரை போறவனுக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணி, அப்பா உன் பிள்ளை கீழே விழுந்துருச்சு, ரத்தம் ரொம்ப போயிருச்சு அப்படின்னு சொன்னா அவன் வந்து அலட்சியமா கடவுள் காப்பாத்துவாரு, ஆஹ் நான் பாத யாத்திரை முடிச்சுட்டு வர்றேன், அதெல்லாம் கடவுள் காப்பாத்திடுவாருன்னு சொல்லி அலட்சியமா இருந்துட்டு போயிடுறான். இந்த அவனுடைய பொண்ணு வந்து ரொம்ப ரத்தம் போய் இந்த ராமர் இவங்க வீட்டுல இருந்து ரத்தமெல்லாம் கொடுத்து காப்பாத்தி சௌரியம் பண்ணி வந்தாங்க. இவன் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வீட்டுக்கு வரும்போது எல்லாரும் சொல்றாங்க, நீ இப்படி போயிட்டியாப்பா, பிள்ளை சாகுறாப்புல ஆகி போச்சு, அதுக்கு வேணுங்கிற ரத்தம் ராமர் வீட்டுல இருந்து கொடுத்தாங்க, ராமரே கொடுத்தாரு, டாக்டர் ரொம்ப வருத்தப்பட்டாரு, இந்த மாதிரி நீ போயிட்டியே, சொந்த அப்பா இருந்தா அந்த ரத்தம் கூட பிரயோஜனப்படும் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டாருப்பா அப்படின்னு சொன்னோன்னா, இல்லையே என் கடவுள் தான் காப்பாத்திருக்காரு மறுபடியும் அலட்சியமா சொன்னான். ஆனா இப்ப அந்த ராமர் இருக்க போய் தான் அன்னைக்கு அவனுடைய குழந்தைய ராமர் காப்பாத்தினார். இல்லைன்னா இப்ப என்ன செய்யறது? அவன் அலட்சியமா இருந்தா யார் காப்பாத்திருப்பாங்க பிள்ளைய? எதையுமே அந்த எந்த உம் காரியம் நடக்குதோ அதை உண்மையை அறிஞ்சு அலட்சியமா இருந்தோம்னா அதனுடைய காரியங்கள் முடிக்காமல் தவறுகள் நேரம் இல்ல ஆபத்துகள் விளைவும். எதுலையுமே அலட்சியமா இருக்கக்கூடாது. அந்த ஆசை கடவுள் பக்தி இருக்க வேண்டியதுதான். ஆனா அந்தந்த இடத்துல ஒரு அவசியம் ஏற்படும் போது அலட்சியத்தை தவிர்க்க வேண்டும். இது எல்லோருக்கும் நம்ம வீட்டுல வந்து பிள்ளைகள்லாம் நம்ம படுக்கும்போது தத்துவ கதைகள் சொல்லலாம். இந்த மாதிரி சொன்னோம்னா பிள்ளைகளும் அறியாமை நீக்கலாம். முத க கதை சொன்ன மாதிரி இந்த கதையில இருந்து என்ன செய்யணும், அலட்சியமா முக்கியமான அதுக்கெல்லாம் அலட்சியமா இருந்து சில நஷ்டங்களையோ ஆபத்துகளையோ ஏற்பட்டு கொள்ளக்கூடாது. இந்த சிறு பிள்ளைகளுக்கு அழகா சொல்றதுக்கு இந்த கதை, ரெண்டாவது கதை முக்கியம் வேண்டும். வாழ்க வளமுடன்.